இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டையில் தன் குழந்தையை அக்கா குழந்தை என கூறி இன்ஸ்டாகிராம் காதலனை மணந்த இளம்பெண்ணுடைய குழந்தை குளத்தில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டதால் அங்கே பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து போலீசார் விசாரித்தும் வருகின்றார்கள். திருவண்ணாமலையை சேர்ந்தவர் வெங்கடேஷ். இவருக்கு இருபத்தி எட்டு வயது ஆகிறது. பெங்களூரில் வேலை பார்த்து வருகிறார். ஜோதிகா என்கின்ற பெண்ணை இவர் காதலித்தார். ஜோதிகாவும் வெங்கடேசை உயிருக்கு உயிராக விரும்பினார். இரண்டு பேருமே கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு திருமணமும் செய்து கொண்டனர். இவர்களுக்கு இப்போது இரண்டு வயதில் சோட்டு என்கின்ற ஆண் குழந்தை இருக்கிறது. வெங்கடேசுக்கு பெங்களூரில் வேலை என்பதால் இவர்கள் அனைவருமே பெங்களூரில் வசித்து வருகிறார்கள். இந்த நிலைமையில்தான் ஜோதிகாவுக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் பரத் என்கின்ற இளைஞர் அறிமுகமாகியுள்ளார். பரத்துக்கு இருபத்தி ஐந்து வயது ஆகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் பகுதியை சேர்ந்தவர். தற்போது கடலூரில் இருக்கக்கூடிய ஒரு இரும்பு கடையில் வேலை பார்த்து வருகிறாராம். இன்ஸ்டாகிராமில் ஆரம்பத்தில் ஏற்பட்ட இவர்களுடைய நட்பானது நாளடைவில் காதலாக கனிந்தது. கடந்த மூணு மாதங்களுக்கு முன்பு இந்த காதல் மலர்ந்திருக்கிறது. உடனே இரண்டு பேருமே செல்போன் நம்பரை பரிமாறிக்கொண்டு வாட்ஸ்அப்பில் பேசி வந்தனர். நாளுக்கு நாள் பரத்திடம் ஜோதிகாவுக்கு நெருக்கம் அதிகமானதால் தனக்கு கல்யாணமான விஷயத்தையே பரத்திடம் மறைத்துவிட்டார் இந்த பெண். கல்யாணமானதையே சொல்லாதவர் இரண்டு வயதில் குழந்தை இருப்பது குறித்து வாயே திறக்கவில்லை. அது மட்டுமல்ல, நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என்று பரத்திடம் ஜோதிகா சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட பரத்தும் பூரிப்படைந்து கடந்த மாதம் பெங்களூருக்கு ஜோதிகாவை நேரில் சந்திக்க போயிருக்கிறார். அப்போது அவருடன் இருந்த குழந்தை குறித்து பரத் கேட்டதற்கு, அது என்னுடைய அக்கா குழந்தை என்றும், அக்கா இறந்து போனதால் தன்னுடன் குழந்தை இருப்பதாகவும், விரைவில் குழந்தையை அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டு விடுவதாகவும் பரத்திடம் சொல்லியிருக்கிறார். இதையும் பரத் முழுமையாக நம்பிவிட்டார். பிறகு குழந்தையுடன் ஜோதிகாவை இலுப்பூர் அழைத்து வந்து கல்யாணமும் செய்து கொண்டார். அங்கேயே ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து குடும்பமும் நடத்த தொடங்கிவிட்டார்கள். இந்த நிலைமையில்தான் ஜோதிகாவுடன் இருந்த அந்த குழந்தை கடந்த பதிமூணாம் தேதி அன்று திடீரென காணாமல் போய்விட்டது. இது குறித்து அவரிடம் கேட்டபோது பரத்தின் தம்பி ஜெயராஜ் என்பவன் விளையாடுவதற்காக தூக்கி சென்று விட்டதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் வீட்டின் பக்கத்தில் இருந்த குளத்தில் குழந்தையினுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இது குறித்து இலுப்பூர் போலீசார் தகவல் அறிந்து வந்து புதுக்கோட்டை மருத்துவமனைக்கு குழந்தையின் சடலத்தை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் ஜோதிகாவிடம் இது பற்றி கேட்டதற்கு அந்த குழந்தை தனக்கு பிறந்தது என்று ஒப்புக்கொண்டார். இதனை கேட்ட போலீசார் முதல் கணவர் வெங்கடேசுக்கு தகவல் கொடுத்து இலுப்பூருக்கு வரவழைத்தனர். இப்போது வெங்கடேஷ், பரத், ஜோதிகா, ஜெயராஜ் ஆகிய நான்கு பேரிடமும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குழந்தை எப்படி இறந்தது, யார் கொன்றது, குளத்தில் வீசியது யார், இது எதுவுமே தெரியவில்லை. குழந்தையின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தால்தான் இது குறித்த மற்ற விவரங்கள் தெரிய வரும். நம்மளுக்கெல்லாம் குழந்தையை ஓங்கி அடிக்கிறது கூட மனசு வர மாட்டேங்குது. இவளுங்கெல்லாம் பாருங்கள், இவருடைய சுயநலத்துக்காக இவருடைய சுகத்துக்காக குழந்தையே கொல்ல துணிறாளுங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.